அப்ப தனி ஒரு மனிதனாக சொலண்டு சொலண்டு அந்த ஃபிரௌனுடைய சாம்ராஜ்யத்தையே ஒட்டுமொத்தமாக காலி செய்ய வைத்தது எது என்று நினைக்கிறீர்கள்? அல்லாஹ்வுடைய பெரும் கருணையின் வெளிப்பாடாக நியாமத்தான தாய்ப்பால் தான். அளவிலா கருணையும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன். அகில உலக மாபெரும் பேரொளி நபிகள் கோமான் ஹஜரத் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் மீதும், அன்னாரை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபியின்கள், தபா தாபியின்கள், நல்லோர்கள், நாதாக்கள் நம் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் ஈடு இணையில்லாத அன்பும் அவருடைய கருணையும் உண்டாவதாக. கண்ணியத்திற்குரியவர்களே, ஆகஸ்ட் மாதம் முதல் வாரம் உலக தாய்ப்பால் தினம் என்று கொண்டாடப்படுகிறது. கிட்டத்தட்ட 1991ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட இந்த ஒரு திட்டம் மக்களுக்கு மத்தியிலே, குறிப்பாக பெண்களுக்கு மத்தியில் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும், குழந்தை சாவை தடுத்து நிறுத்த வேண்டும், அவர்களுடைய ஊட்டச்சத்தில் மிகுந்த அக்கறையோடு தாய்மார்கள் செயல்பட வேண்டும் என்ற நோக்கத்தில் பலவாறாக திட்டம் தீட்டப்பட்டு ஆகஸ்ட் முதல் வாரம் முழுக்க தாய்ப்பால் வாரம் என்ற ரீதியிலே பல நாடுகள் ஒப்புதல் அளித்து கொண்டாடப்பட்டு வருகிறது. அபுல் ஆலமீன் இது விஷயத்தில் சொன்ன ஒரு அற்புதமான ஆயத்தை தான் நான் ஃபஜ்ரில் ஒரு ஆயத்தொன்றை குறிப்பிட்டு நான் ஓதினேன். வல் வாலிதாத்து யுர்திஅன அவுலாதஹுன்ன ஹவுலைனி காமிலைன் லிமன் அராத ஐ யுத்திம்மர் ரலாஆ. பால் ஊட்டக்கூடிய தாய்மார்கள் அவர்களுடைய உள்ளம் திருப்திப்பட, கண்கள் குளிர்ச்சியாக, அந்த குழந்தைக்கு 2 வருடங்கள் பரிபூரணமான முறையிலே அவர்கள் பால் கொடுக்கட்டும் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லித் தருகிறார். இந்த தீனுல் இஸ்லாத்தை பொறுத்தவரை அனைத்திலுமே பார்த்தீங்கன்னு சொன்னா முழுமையாக நின்று அலசி ஆராய்ந்து ஒரு சட்டத்தை பாஸ் பண்ணும். ஏன்னா அந்த சட்டத்திற்குரியவன் அல்லாஹ், மனித மனங்களில் இருக்கக்கூடிய உணர்வுகளை புரிந்தவன் அல்லாஹ், மனிதனுக்கு எது தேவை என்பதை நம்மை விட அறிந்தவன் அல்லாஹ். இன்னும் சொல்ல போனால் பெற்ற தாயை விட ஒரு குழந்தைக்கு என்ன தேவை என்பதை அல்லாஹ் அறிய போய்தான் ஹவுலைனி காமிலைனி லிமன் அராத ஐ யுத்திமர் ரலா, பால் கொடுக்கக்கூடிய தாய்மார்கள் குழந்தைக்கு பால் கொடுப்பதை 2 வருடமாக பூர்த்தியாக்கட்டும் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான்.
இது ரப்புடைய சட்டம் முஸ்லிம்களுக்கு அப்படின்றது மட்டுமல்ல, உலகத்தில் பிறந்த அத்தனை குழந்தைகளும் இந்த தாய்ப்பாலை நம்பித்தான் ஊட்டச்சத்துக்கு எதிர்பார்த்திருக்கின்றன. உலகத்தில் உள்ள அத்தனை சத்து மாவுகளை நீங்கள் கொடுத்தாலும் சரி, என்னென்ன டெக்னாலஜி அப்படி இப்படின்னு சொல்லி மனித கண்டுபிடிப்புகள் இருக்கிறது அல்லவா, அந்த மனித கண்டுபிடிப்புகளை ஒட்டுமொத்தமாக நீங்க குழந்தைக்கு ஊட்டமாக கொடுத்தாலும் சரி, குழந்தையினுடைய வளர்ச்சியில அல்லாஹ் தரக்கூடிய, அல்லாஹ் தந்த இந்த நேம தாய்ப்பாலுக்கு நிகர், தாய்ப்பாலுக்கு நிகர் வேறு எதுவுமே கிடையாது சகோதரர்களே. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த அளவுக்கு தாய்ப்பாலை அவ்வளவு கண்ணியப்படுத்தி இருக்கிறான். குழந்தைக்கு முழுமையான வளர்ச்சி பாதைக்கு ஒரு தூண்டுகோலாக ரபுல் ஆலமீன் ஆக்கியிருக்கிறான். குர்ஆனில் ரபுல் ஆலமீன் சொன்ன இந்த ஆயத்தை ஆய்வு செய்து பார்க்கக்கூடிய மருத்துவர்கள் அதிசயத்தக்க விஷயங்களை சொல்றாங்க. இந்த கொரோனா காலகட்டத்துல மரணத்தை நம்ம பார்த்தோம். அதிகப்படியான மரணம் முதியவர்கள் கிடையாது. அதிகப்படியான மரணம் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா நடுத்தர வயதுள்ளவர்கள், வாலிபர்கள் தான் இறந்து போனாங்க. போதிய ஊட்ட இதுக்கு என்ன காரணம் அவங்க சொல்றாங்கன்னு சொன்னா, நோயை எதிர்க்கக்கூடிய சக்தி இல்லாததுனால, அந்த நோயை எதிர்த்து நிற்கக்கூடிய திராணி இல்லாததுனால, ஊட்டம் இல்லாததுனால அவ்வளவு பேரும் இந்த கொரோனாவுக்கு பலியானார்கள் அப்படின்ற ஒரு புள்ளி விவரம் ஒன்று சொல்கிறது. அது மட்டும் இல்லாம குழந்தைகளுடைய விஷயத்துல சொல்றாங்க, வருடா வருடம் கணக்கு பண்ணி பார்க்கும்போது சர்வதேச அளவில கிட்டத்தட்ட குழந்தைகள்ல மட்டும் கிட்டத்தட்ட 20 லட்சத்திலிருந்து 50 லட்சம் குழந்தைகள் வயிற்றுப்போக்கால் இறந்து போகிறதா. வெறும் வயிற்றுப்போக்கால், வயிற்றுடைய உபாதையால் இறந்து போகக்கூடிய குழந்தைகளுடைய எண்ணிக்கையை புள்ளி விபரம் சொல்கிறது 20 லட்சத்திலிருந்து 50 லட்சம் வரை. அப்ப அத்தனைக்கும் காரணம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா தாய்ப்பால் இல்லாமை தான் சகோதரர்களே. எவனோ எதையோ கிளப்பி விட்டு போன கதையாக தாய்ப்பால் கொடுத்தால் அழகு போய்விடும் சொல்லி ஒரு சில பெண்கள் அந்த தாய்ப்பாலை வேண்டுமென்றே குழந்தைக்கு ஹராமாக்கிறாங்க, தடுத்து நிறுத்திடுறாங்க. இன்னும் சில பேருக்கு தாய்ப்பாலை ஏற்படுறது இல்லை. நான் சொல்லுவேன், ஒரு ஆண் குழந்தை எதிர்கொள்ளக்கூடிய சவாலை விட ஒரு பெண் குழந்தை எதிர்கொள்ளக்கூடிய சவால்கள் அதிகம். மன ரீதியில, உடல் ரீதியில, சிந்தனை ரீதியில ஆணுக்கு இருக்கக்கூடிய பாரத்தை விட ஒரு பெண்மைக்கு இருக்கக்கூடிய பாரம் அதிகம். அப்ப அந்த பாரத்தை எல்லாம் தாங்கி நிறுத்தக்கூடிய அளவுக்கு தாக்கத்து இருந்தா தானே இன்னைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா 9 வயதுலேயே பாலிகாயிடுது குழந்தைங்க, வயதுக்கு வந்துருது, சத்து இல்ல. 9 வயதிலேயே பெரிய மனுஷி ஆயிடுது. ஒரு காலம் இருந்தது 15 வயதுல அப்படின்ற மாதிரி இல்ல, அந்த கான்செப்டே மாறி இன்னைக்கு 40 வயதிலேயே கிழவியாகி பலகீனமாகி வேலை செய்ய முடியாம உடல் பருமனாகி சிந்தனையாலும் மனதாலும் பெரிய அளவுக்கு பலகீனமாகி மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடிய பெண்களின் பட்டியலை நீங்க நிறையவே எடுத்து போடலாம். காரணம் என்னன்னு சொன்னா போதிய ஊட்டச்சத்து இல்லாமை. அந்த போதிய ஊட்டச்சத்தை தாயும் கொடுத்தாகணுமா இல்லையா? தாய் தகப்பன் வந்து சிந்தனையை மட்டும் நல்லொழுக்கத்தை மட்டும் கொடுக்கறது இல்ல, சத்தான அவர்களுடைய விஷயத்துல என்ன கொடுத்தாங்கன்றது ஆகிரத்துல கேள்வி கேட்கப்படும். குழந்தைகளுக்குன்னு சொல்லி கேள்வி கணக்குன்னு வரும்போது உன் பிள்ளைக்கு நீ என்ன உணவு கொடுத்த நல்லா கேட்கும் போது பால்டினையா காட்டுவீங்க, மாட்டுப்பாலையா காட்டுவீங்க? மாட்டுப்பால் அதனுடைய குஞ்சுக்கு தான், அதனுடைய குட்டிக்கு தான் சரி. மனித குட்டிக்கு தேவையில்லை, மனித குட்டிக்கு தேவை கிடையாது. குழந்தையாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில தாய்ப்பாலை விட சிறந்த உணவு எதுவும் கிடையாது. மருத்துவர்களும் சொல்லதான் செய்யறாங்க, 6 மாதம் பரிபூரணமாக எந்த உணவையும் கொடுக்க கூடாது, வெறும் தாய்ப்பாலை மட்டும்தான் கொடுக்கணும்னு சொல்லி. ஆனா சில பெண்கள் அது விஷயத்துல ஒரு அசட்டை போக்கு, அது மட்டும் இல்லாம ஆண்கள் அது சம்பந்தப்பட்ட ஊக்கத்தையோ உற்சாகத்தையோ கொடுக்கறது கிடையாது. சகோதரர்களே, ஊக்கத்தையோ உற்சாகத்தையோ கொடுக்க கிடையாது. நான் ஓதுன பாத்தீங்களா அந்த வசனம், இந்த வசனம் எதுக்காக அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, கணவன் மனைவிக்கு மத்தியில சண்டை வந்து பிணக்கு ஏற்பட்டு வேற வழியே இல்லை, பிரிஞ்சுதான் ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டத்துல தலாக் விட்டுட்டான். தலாக் விட்டாலும் கூட அப்பிள்ளைகள் எந்த காரணத்தை கொண்டும் தகப்பன்ட கொடுக்கப்பட மாட்டாது. 2 வருடங்கள் பரிபூர்ணமான முறையில அவர்கள் பால் கொடுத்து ஆக வேண்டும், தாய்மார்கள் பால் கொடுத்தாக வேண்டும். பால் கொடுக்கக்கூடிய நேரத்துல இந்த கணவர், அதாவது தலாக் விட்டார் இல்லையா, பிரிஞ்சார் இல்லையா, இந்த கணவர் அந்த பெண்மணிக்கு அந்த 2 வருடத்திற்கு உண்டான செலவினத்தை கொடுத்துடணும். இதான் சட்டம். இல்ல நான் தலாக் விட்டா எல்லாம் முடிஞ்சு போச்சு, தப்பிக்க முடியாது. ஜீவனாம்சம்ன்றது இஸ்லாத்துல கிடையாது. ஆனால் அதே சமயத்தில் பால் கொடுக்கக்கூடிய நேரத்தில் அந்த 2 வருடத்திற்கான முழு பொறுப்புதாரி யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா கணவன் தான். அப்ப இது ஒரு ஹக்கு, அல்லாவின் பொறுப்பு. ரபுல் ஆலமீன் அதாவது பிரியக்கூடிய நேரத்திலேயுமே அந்த குழந்தைக்கு கிடைக்க வேண்டிய ஒரு ஹக்கு கண்டிப்பா கிடைக்கணும்ன்றதுல எவ்வளவு உறுதியா இருக்கிறார் ரபுல் ஆலமீன். அப்ப அதை என்னுடைய அபிலாஷை, எனக்கு அழகு போயிடும், அப்படி போயிடும், இப்படி ஆயிடும் சொல்லி அந்த தாய்ப்பாலுடைய அந்த கதவையே வாசலை நான் மூடிட்டேன்னா அந்த பிள்ளைக்கு செய்யக்கூடிய அநீதம் அல்லவா அது?
அது அந்த குழந்தைக்கு செய்யக்கூடிய துரோகம் அல்லவா? அது ஆகிரத்துல எல்லா விஷயத்திற்கும் கேள்வி கேட்கப்படும். குல்லுக்கும் ராயின் குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரய்யத்திஹி. ஒவ்வொரு பொறுப்பாளனும் அந்த பொறுப்பை பற்றி வினவப்படுவார். யார் யாருக்கு என்னென்ன பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அந்த பொறுப்பில் கவனமற்று இருக்கக்கூடிய, பொடுபோக்காக இருக்கக்கூடிய அத்தனை பேரும் கேள்வி கணக்கு கூண்டில் நிறுத்தப்படுவார்கள். அதோடு இந்த கேள்வி கணக்கு கூண்டில் இந்த தாயும் தகப்பனும் நிறுத்தப்படுவாங்க. குழந்தைக்கு செய்யக்கூடிய அநீதம் எவ்வளவு சத்து மிக்கது தெரியுமா? சொல்றாங்க மருத்துவர்கள், இந்த தாய்க்கு வரக்கூடிய சீம்பால் இருக்குது பாருங்க, அது டாக்டர் சில பேர் டாக்டர்களை குறை சொல்றதுக்காக நான் சொல்லல, சில பேர் பாத்தீங்கன்னு சொன்னா இன்ஃபெக்ஷன் ஆயிடும், அப்படி ஆயிடும், இப்படி ஆயிடும். அந்த சீம்பால் வந்து எல்லா நோய்களுக்கும் மருந்து சொல்லப்படுது. சீம்பால் முதன் முதலாக பிரசவம் ஆன பிறகு கொடுக்கப்படக்கூடிய பால் எல்லா நோய்க்கும் மருந்தை அல்லாஹ் தஆலா அதுல ஷிஃபாவாக வைத்திருக்கிறார். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, மிகவும் சத்தை தரக்கூடியது. புகாரில ஒரு ஹதீஸ் ஒன்று வரும். சல்மத் இப்னு அக்வா ரலியல்லாஹு, ஹைபர் யுத்தம், அந்த ஹைபர் யுத்தம் நடக்கிறதுக்கு 1-2 நாளைக்கு முன்னாடி என்ன ஆகுதுன்னு சொன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பாத்தியப்பட்ட ஒட்டகங்களை வந்து ஒரு கூட்டம் ஒண்ணு திருடிட்டு போகுது இரவு நேரத்துல, ஃபஜ்ருக்கு முன்னாடி தஹஜ்ஜத்துடைய நேரம்னு வச்சுக்கிறீங்களேன். மக்கள் நல்லா அசந்து தூங்கக்கூடிய நேரம், அசந்து தூங்கக்கூடிய நேரம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உரிமையான அவங்களுடைய உடமையான ஒட்டகத்தை என்ன செய்யறான்னு சொன்னா திருடிட்டு போறான். அப்போ இதை கவனித்த அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹுடைய அடிமை வேலைக்காரர், அவர் என்ன பண்றாருண்டா, விரண்டு போய் மிரண்டு போய் சல்மத் இப்னு அக்வா ரலியல்லாஹு அவங்கள்ட்ட வந்து, சகோதரரே, முஹம்மது ரசூலுல்லாஹுடைய ஒட்டகங்களை வந்து ஒரு சில பேர் கடத்தி கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க அப்படின்ன உடனே உண்மையாகவா சொல்றேன்றாங்க. அவங்க அப்பதான் தஹஜ்ஜத்து ஃபஜ்ர் தொழுகைக்காகவோ அல்லது தஹஜ்ஜத்துக்கோ வெளியே வர்றாங்க. இவர் பதட்டத்தோட வந்து சொல்றாரு, இந்த மாதிரி ஒட்டகத்தெல்லாம் திருடிட்டு போறாங்க, நமக்கு போருக்கான ஒரு பெரிய அஸ்திரமே ஒட்டகம் தானே அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே ஹஜரத் சல்மத் இப்னு அக்வா ரலியல்லாஹு என்ன பண்றாங்கடா, யா சபா யா சபா பதட்டத்தோடு கதறுகிறார்.
அதிகாலை நேரத்தில் ஏற்பட்ட விபத்தே, அதிகாலை நேரத்தில் ஏற்பட்ட விபத்தே, அதாவது அதிகாலை பயங்கரமே, எல்லோரும் எந்திரியுங்கள், நான் சத்தமிட்டும் கூட நீங்கள் எந்திரிக்கவில்லையான்னு சொல்லி கடந்து கத்துக்கு சத்தமிட்டு கிடக்குறாங்க. அதுல சல்மத்து பின் அக்வா ரலியல்லாஹு யாரும் எந்திரிக்கல. யாரும் எந்திரிப்பா அந்த நேரத்துல? நல்லா தூங்குறாங்க எல்லாரும். அவருடைய கூக்குரல் யாருக்குமே கேட்கல. கடைசியில் இவர் என்ன பண்ணார் தெரியுமா? தனி மனிதனாக என்ன செய்யறாருன்னா பயணப்படுறாரு. யாருமே கிடையாது. அந்த வேலைக்காரர் கூட பயந்து போயிட்டாரு. அதுல சல்மத்து பின் அக்வா ரலியல்லாஹு தனி ஒரு மனிதனாக என்ன செய்யறாங்கன்னா பயணப்படுறாங்க. அந்த நேரத்துல தனக்கு ஒரு தைரியத்தை வரவழைக்கணும்ன்றதுக்காக ஒரு சில கவிதைகள் பாட்டு படிக்கிறாங்க. அனபுடு அக்வா, அனபுடு அக்வா, நான் அக்வாவுடைய மகன். இந்த நாள் என் தாயிட்ட நான் அதிகமா பால் குடிச்சானா அல்லது அந்த எதிரிகள் இருக்கிறானே அவன் அவன் தாயிட்ட அதிகமா பால் குடிச்சானான்றத நான் பார்க்கத்தானே போறேன்னு சொல்லி தனி ஒரு மனிதனாக போனாங்க. நீர்நிலை நிறைந்த ஒரு பகுதியில அந்த திருடர் கூட்டம், அந்த கொள்ளை கூட்டம் நின்று கொண்டிருந்தது. தனி மனிதனாக ஒட்டகங்களை திருப்பி மீட்டது மட்டும் இல்ல, அவனுங்க போட்டுட்டு போன 30 போர்வையை எடுத்துட்டு வந்தாங்க. புகாரில் அந்த ஹதீஸ் வருகிறது. இந்த இடத்துல என்ன சொல்றாங்க தெரியுமா? தாய்ப்பாலுடைய இதுதான், அவன் அதிகமா குடிச்சானா நான் அதிகமா குடிச்சானான்றத இன்னைக்கு ஒத்தைக்கு ஒத்த பார்ப்போம் அப்படின்னு. அப்போ ஒரு குழந்தைக்கு, ஒரு மனிதனுக்கு ஆக்கப்பூர்வமான பலத்தை தரக்கூடியது மஜ்ஜைன்னு சொல்லுவாங்க தெரியுமா? எலும்பு மஜ்ஜை. இந்த எலும்பு மஜ்ஜை எதுல உங்களுக்கு பலமாகுது? எலும்பு மஜ்ஜை இருக்க போய் தான் நமக்கு சீக்கிரத்துல முட்டு வலி வராது. எலும்பு மஜ்ஜை நல்லபடியா இருந்துச்சுன்னு சொன்னா உட்கார எந்திக்க எந்த கஷ்டமும் ஏற்படாது. அந்த எலும்பு மஜ்ஜை இல்லாம போயிருச்சுன்னு சொன்னா அல்லாஹ் பாதுகாக்கணும், சின்ன வயதிலேயே சேர்ல உட்கார்ந்து தொழக்கூடிய ஒரு அவல நிலை ஏற்படும். சின்ன வயதிலேயே உட்கார்ந்து எந்திக்க முடியாத ஒரு சூழல் ஏற்படும். இதையெல்லாம் போக்கக்கூடியது தாய்ப்பாலாம். அல்லாஹ் அக்பர். இந்த மஜ்ஜையுடைய அந்த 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 பிரச்சனை இல்லாத அளவுக்கு ஒரு குழந்தையை பாதுகாக்கிறது தாய்ப்பால். அதுதான் இந்த இடத்துல ரப்புல் ஆலமீன் என்ன செய்கிறான், ரொம்ப அற்புதமான முறையில சொல்றான். ரப்புடைய ஒரு பெரும் நேம தாய்ப்பால் என்பது. இன்னொன்னையும் நான் சொல்லுவேன், ஃபிரௌன் இருக்கிறானே, இந்த ஃபிரௌன் தனக்கு எதிர்ப்பாக ஏதோ ஒரு ஆம்பளை புள்ள பிறக்க போகுதுன்ற ஜோசியக்காரர்களுடைய பேச்சை நம்பி 1,00,000 ஆம்பளை பிள்ளைகளை கொலை செய்தான். உங்களுக்கு தெரியும், 1,00,000க்கு மேற்ப 1,00,000 ஆண் குழந்தைகளை கொலை செய்தான். அப்ப அந்த நேரத்துல மூசாவின் தாய் பதட்டத்தோடு இருந்தார். பதட்டமும் பயமும் திடுக்கமுத்தோடு இருந்தார். அப்படின்னு அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு சொல்றான் பாருங்க, வ அவ்ஹைனா இலா உம்மி மூசா அன் அர்திஈஹி.
மூசாவுடைய தாய்க்கு நாம் வகி அறிவித்தோம். என்ன வகி அறிவித்தோம்? நீ பால் கொடு குழந்தைக்கு முதல்ல. நீ பால் கொடுத்துட்டாலே ஓம் பதட்டம் போயிடும். நீ முதல்ல பால் கொடு. இதா ஹிப்தி, நீ அந்த குழந்தையுடைய விஷயத்துல நீ பயந்துன்னு சொன்னா ஒரு பெட்டியை தயார் பண்ணி அதுல அவரை வச்சு நதியில அனுப்பிச்சிரு அப்படின்னு சொல்லி சொன்னோம். முதல்ல பாத்தீங்கன்னா பால் கொடுக்கத்தான் சொல்றான். இதுல நல்லா பார்க்கணும், ஒரு தாயின் கரிசனையை விட ரப்புல் ஆலமீனுடைய கரிசனை மிகைத்தது அப்படின்றதுக்கு அது ஒரு பெரிய சான்று. அதுக்கு பிறகு அங்க மாளிகையில் உள்ள இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து, அது உங்களுக்கு வரலாறு தெரியும், அது பிரவுனுடைய மனைவி கையில கிடைச்சது, அவன் இவன் கொல்ல போனா அவங்க அதை தடுத்துட்டாங்க. என் கண் குளிர்ச்சிக்கா உன் கண் குளிர்ச்சிக்காக வளர்ப்போம் அந்த குழந்தைய அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி வளர்த்து தொலை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தான். வளர்க்கப்பட்டார். வளர்க்கப்படுவதற்காக பால் கொடுக்கறதுக்காக அங்க இருக்கக்கூடிய பணிப்பெண்கள் தாய்மார்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க கையில கொடுக்கப்பட்டுச்சு. அந்த குழந்தை பாலே குடிக்கல. கடைசியில் அல்லாஹ் தாலா என்ன பண்ணான் தெரியுமா? அந்த மக்களை வச்சே பேச வச்சான். எப்படி ஒரு பர்டிகுலர் ஒரு பொம்பளை இப்பதான் குழந்தை பிறந்து இறந்து போச்சான், அந்த பொம்பளை வேணா வர சொல்லுவோமா? வர சொல்லுங்களேன் அப்படின்னு சொன்னான் பிரவுன். அவங்க வரவழைக்கப்பட்டாங்க. குழந்தை அவங்க நெஞ்சில போன உடனே பால் குடிக்க ஆரம்பிச்சிருச்சு. உடனே அவன் சந்தேகப்பட்டான், இது என்ன இது, மத்த யாரு இதுலயும் பால் குடிக்கல, இங்க பால் குடிக்குது என்ன அப்படின்னு சந்தேகப்படும் போது அந்த அம்மாவே முந்திக்கிட்டாங்க. அம்பா என்ன வந்து குழந்தைகள் விரும்பும், நிறைய குழந்தைகளுக்கு நான் பால் கொடுத்தவோ, என்ன வந்து குழந்தைகள் விரும்பும், அதனால அந்த குழந்தை என் மீது பிரியமாக வந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி என்ன செஞ்சுட்டாங்கடா, காசு வாங்கி பால் கொடுத்தாங்க. நான் பெத்த பிள்ளைக்கு சம்பளம் வாங்கி என்ன செஞ்சாங்க, ஊதியம் கொடுக்கப்பட்டுச்சு. ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ் ஒன்று இருக்கிறது, ஊதியம் கொடுக்கப்பட்டு பால் கொடுக்கப்பட்டார். அவர் மாதம் மாதம் அந்த அம்மாவுக்கு ஊதியம் கொடுக்கப்பட்டுச்சு. தாக்கத்தை எப்படி வந்துச்சு? அல்லாஹ் அக்பர். தனி மனிதர் தான், பெரிய சாம்ராஜ்யத்தெல்லாம் கொண்டு போல. பனி இஸ்ரவேல்லாம் ஆக கேடு கட்டவர், பனி இஸ்ரவேலர்கள் ஆக கேடு கட்டவர்கள் சகோதரர்களே. மூசாவோடு மண்ணு கட்டினார்கள், மூசா அலைஹிஸ்ஸலாத்தோடு உடன்பட்டார்களா? மண்ணு கட்டினார்கள். நீயும் உன் ஆண்டவனும் போய் போர் புரி, நாங்கெல்லாம் போர் புரிய மாட்டோம், உட்காந்துக்குருவோம் அப்படின்னு சொன்னவனுங்க நன்றி கெட்டவன். அப்ப தனி ஒரு மனிதனாக சொலண்டு சொலண்டு அந்த பிரவுனுடைய சாம்ராஜ்யத்தையே ஒட்டுமொத்தமா காலி செய்ய வைத்தது எது என்று நினைக்கிறீர்கள்? அல்லாஹ்வுடைய பெரும் கருணையின் வெளிப்பாடாக நியாமத்தான தாய்ப்பால் தான்.
அப்ப அதை நம் பிள்ளைகளுக்கு கொடுக்காம இருக்கிறது பெரும் தவறல்லவா? அதைத்தான் அல்லாஹு தாலா பெரும் கண்டனத்தோடு தெரிவிக்கிறான். அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி சொல்லுவாங்க, 2.5 மாதங்கள் ஒரு ஆயத்தை ஹிசா ஒரு ஒரு பிசாலுஹு அப்படின்ற ஒரு ஆயத்து ஒண்ணு வரும். அது ரொம்ப விலாவரியா சொல்ல அபு ஹனீஃபா 2.5 மாசம்னு சொல்லுவாங்க. ஏன்னா 10 மாதத்துலதான் குழந்தை பிறக்கும்னு நீங்க என்ன எழுதியா வச்சிருக்கிறீங்க? அல்லாஹு தாலா அப்படித்தானே சொல்றான். தலாஃபூன ஷஹரா, 30 மாதம்னு சொல்லுவான் அல்லாஹு தாலா. இன்னொரு இடத்துல 30 மாதம்னா ரெண்டரை வருஷம். அப்ப அவங்க அந்த ஆயத்தை எடுத்துக்கிட்டு சொல்லுவாங்க, 10 மாதம் எல்லாரும் கரெக்டா பெத்தர்றாங்களா, சில பேருக்கு 7 மாசத்துலயே பிறந்துருது, அதனால 2.5 மாசம்ன்றது அல்லாஹ்வுடைய, 2.5 வருஷம்ன்றது அல்லாஹ்வுடைய சட்டம், அந்த சட்டத்தை அமுல்படுத்துங்கன்னு ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சொல்லுவாங்க. பெரும்பான்மையை கவனிச்சு 2 வருடம் தாண்டி அவங்க சொல்லுவாங்க. 2 பேருமே குர்ஆனை வச்சுதான் பஸ் பண்ணுவாங்க. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, அல்லாஹ்வுடைய நிஅமத், குழந்தைகளுக்கு கிடைக்க வேண்டிய நிஅமத் தாய்ப்பால். அந்த தாய்ப்பாலில் மோசடி செய்யக்கூடிய தாயும் தந்தையும் ஆகிரத்தில் குற்றவாளிகள் என்பதை நீங்கள் உங்களுடைய சந்ததியினருக்கு சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். உங்களுடைய பேரன் பேத்தி இருக்கலாம், அல்லது உங்களுடைய பிள்ளைங்க பொம்பளை பிள்ளைங்க இருக்கலாம், அவங்களுக்கெல்லாம் நீங்க சொல்லிக்கொண்டே இருக்கணும். தாய்ப்பால் என்பது உனக்கு தரப்பட்ட குழந்தைக்காக உனக்கு தரக்கப்பட்ட ஹக்கு, அந்த ஹக்கை குழந்தைக்கு நீ கொடுத்து ஆகணுன்ற அந்த செய்தியை நாம் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும் என்பதுதான் இந்த பயானின் தாத்பரியமாக கருத்தாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானா.